திருச்சிற்றம்பலம். எந்தைபிரான் அருட்குருநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் மாணிக்கவாசக நாயனார் அருளிச் செய்த திருவாசகம் எட்டாம் திருமுறை குயில் பத்து. ஞாலம் விளங்க இருந்தான். திருச்சிற்றம்பலம். நீல உருவில் குயிலே நீள்மணி மாடம் நிலாவும் கோல அழகில் திகழும் கொடிமங்கை உள்ளுறை கோயில் சீலம் பெரிதும் இனிய திரு உத்தர கோச மங்கை ஞாலம் விளங்க இருந்த நாயகனை வரக்கூவாய். ஞாலம் விளங்க இருந்த நாயகனை வரக்கூவாய். இன்பம் தரும் அன்பன். இன்பம் தருவன் குயிலே ஏழுலகும் முழுதாளி அன்பன் அமுதளி தூறும் ஆனந்தன் வான் வந்த தேவன் நல்பொல்மணி சுவடொத்த நற்பரிமேல் வருவானை கொம்பில் மிழற்றும் குயிலே கோகழிநாதனை கூவாய். கொம்பில் மிழற்றும் குயிலே கோகழிநாதனை கூவாய். கோகழிநாதனை கூவாய். திருச்சிற்றம்பலம்.